Welcome back to my channel. இப்போ வந்து நம்ம பாலக்கீரை பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே தாளிச்சிட்டேன். கடுகு, உளுந்து, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஈஸி தான் இந்த பாலக்கீரை பண்ணுறது. பாலக்கீரையை நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கழுவி வச்சுக்கோங்க. தண்டு இல்லாமல் அந்த இலை ஒண்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கீரையை போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம் நம்ம இது கூட. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கழுவி வச்ச கீரையை நம்ம இதில் போட்டுடலாம். கீரையை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும் இந்த கீரையில். அதனால நம்ம இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி தான் நம்ம தாளிக்கணும். கடுகு, உளுந்து, ஆனால் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். வேகினோடனே நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்துட்டுருக்கு. இது நல்லா வெந்துக்கிட்டுருக்கு. இப்போ நம்ம தேங்காய் துருவிடலாம், அதில் போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும், கொஞ்சம் அந்த தண்ணி போட்டோம். கீரை இப்போ நல்லா வெந்துச்சு. நம்ம இப்போ தேங்காய்லாம் கொஞ்சம் தான் தேங்காய் போடுறேன். உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். சுவையான பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.